Welcome to Jeni Crime Cuts. February 13, 2013 கோவையில இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வந்திருக்கு. சோ அங்க வந்த போலீஸ் அந்த ரூம்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கும்போது பல துண்டா வெட்டப்பட்ட ஒரு மனித சடலம் இருந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச போலீஸ் பல டீமா பிரிஞ்சு அவங்களோட தேடுதல் வேட்டையை நடத்தியிருக்காங்க. ஃபைனலா பல நாள் தேடுதலுக்கு அப்புறம் இந்த கொடூரத்தை பண்ணின அந்த கில்லரை ரீச் பண்ணிருக்காங்க. இப்படி அந்த உடலை கொடூரப்படுத்தி வச்ச அந்த கில்லர் யாரு, கில்லரோட மோட்டிவ் என்ன அப்படிங்கிற பல விஷயத்த டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிப்ரவரி 13, 2013 கோவை அவினாசில இருக்கிற ரஹேஜா அபார்ட்மெண்ட்ல 54 வயசான சரோஜினி அப்படிங்கிற ஒரு லேடி தன்னோட ஹஸ்பண்ட் நாகராஜ் கூட வாழ்ந்துட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம அந்த லேடியோட மகன், மருமகள், பேர குழந்தைங்க இப்படின்னு இவங்க எல்லாருமே அதே அபார்ட்மெண்ட்ல தான் ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. சரோஜினியோட ஹஸ்பண்ட், மகன், மருமகள் இவங்க 3 பேருமே வேலைக்கு போயிருவாங்க. இப்படி இந்த 3 பேரும் வேலைக்கு கிளம்புற அதே டைம்ல சரோஜினியோட பேர குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. வீக்கெண்ட் மட்டும் பார்க், பீச், சினிமா இப்படின்னு பல இடத்துக்கு போய் லைஃபை ரொம்பவே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில வழக்கம் போல பிப்ரவரி 13ஆம் தேதி சரோஜினியோட ஹஸ்பண்ட் உட்பட மகன், மருமகள் இவங்க 3 பேரும் வேலைக்கு போயிருக்காங்க. இதே டைம்ல அந்த லேடியோட பேர குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பியிருக்காங்க. இப்படியே இவங்களோட வாழ்க்கையை நகர்த்திட்டு இருந்த இந்த டைம்ல வழக்கம் போல பிப்ரவரி 13ஆம் தேதி சரோஜினியோட ஹஸ்பண்ட் உட்பட மகன், மருமகள் இவங்க 3 பேரும் வேலைக்கு போனதும் பேர குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இப்போ அந்த வீட்டுல சரோஜினி மட்டும்தான் தனியா இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில பல மணி நேரங்களுக்கு அப்புறம், அதாவது ஈவினிங் டைம்ல பேர குழந்தைங்க ஸ்கூல் விட்டதும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்படி வீட்டுக்கு வந்த அந்த குழந்தைங்க தன்னோட பாட்டிய வீட்டுல தேடி இருக்காங்க. ஆனா எங்க தேடியும் அந்த நபர் கிடைக்கல. சின்ன பசங்க அப்படிங்கறனால தன்னோட பாட்டி காணாம போன இந்த விஷயத்த பெருசா எடுத்துக்காம ஸ்கூல் பேக்கை தூக்கி போட்டுட்டு அதே இடத்துல விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சரோஜினியோட ஹஸ்பண்ட் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்து தன்னோட ஒய்ஃபை தேட ஆரம்பிக்கிறாரு. ஆனா எங்க தேடியும் கிடைக்காததுனால உடனடியா தன்னோட மகனுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காரு நாகராஜ். அம்மாவை காணோம் அப்படிங்கறனால உடனே பதறி அடிச்சு ஓடி வந்த சரோஜினியோட பையனும் மருமகளும் அந்த லேடிய தேடுறதுக்காக அபார்ட்மெண்ட்ல இருக்கிற தெரிஞ்சவங்க கிட்ட தன்னோட அம்மாவை எங்கேயாவது பாத்தீங்களா, உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாங்களான்னு கேக்குறாங்க. ஆனா அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒருத்தருக்கு கூட அந்த லேடிய பத்தின எந்த ஒரு டீட்டெயிலும் தெரியல.
இதனால அந்த லேடிக்கு தெரிஞ்சவங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க அப்படின்னு எல்லாருக்கும் கால் பண்ணி தன்னோட அம்மா உங்க வீட்டுக்கு வந்தாங்களா, அப்படி வீட்டுக்கு வந்தா எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு ஒவ்வொரு ரிலேட்டிவ் கிட்டையும் போன் கால்ல பேசியிருக்காங்க. கண்டிப்பா தன்னோட அம்மா பக்கத்துல தான் எங்கேயோ போயிருக்கணும், எதுக்காக யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம போனாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே மறுபடியும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே 2 நாட்கள் கடந்து போகுது. எங்க இருந்தாலும் தன்னோட அம்மா கண்டிப்பா திரும்ப வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் 2 நாளா போலீஸ்க்கு கூட இன்ஃபார்ம் பண்ணாம இருந்திருக்காங்க. ஆனா இப்போ இவங்களோட எல்லா நம்பிக்கையும் காணாம போகுது. அதனால பிப்ரவரி 16ஆம் தேதி தான் 54 வயசு மதிக்கத்தக்க தன்னோட அம்மா பிப்ரவரி 13ஆம் தேதியில இருந்தே மிஸ்ஸிங்னு ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் ஏன் இந்த விஷயத்த இவ்ளோ அசால்ட்டா விட்டீங்க, ஸ்டார்டிங்லயே கம்ப்ளைண்ட் கொடுக்காம எதுக்காக இப்ப வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னு திட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த லேடிய கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு வந்த போலீஸ் அங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. இப்படி எல்லார்கிட்டையும் விசாரிச்சோம் அந்த லேடிய பத்தின ஒரு சின்ன க்ளூ கூட அங்க இருந்து கிடைக்கல. இப்படியே ஒரு வாரம் கடந்து போகுது. கடந்த ஒரு வாரமா பல இடத்துல அந்த லேடிய தேடிட்டு இருந்த போலீஸ் திரும்பவும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கே வந்து ஒவ்வொரு வீட்டோட கதவை தட்டி சோதனை பண்றாங்க. இப்படி சோதனை பண்ணும்போது அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு ரூம் மட்டும் லாக்ல இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த ரூம் பக்கத்துல போகும்போதே அதிகமான துர்நாற்றம் வந்திருக்கு. இதனால சந்தேகமான போலீஸ் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த ரூமோட கதவை உடைச்சிட்டு அந்த ரூம்குள்ள போறாங்க. இப்படி ரூம்குள்ள போன சில பேருக்கு வாந்தி வந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ரூம்குள்ள இருந்து ஹெவியான துர்நாற்றம் அடிச்சிட்டு இருந்திருக்கு. இதுக்கப்புறமா அந்த வீட்ல இருந்த பல இடத்த பார்க்கும்போது கட்டிலுக்கு கீழே 2 சூட்கேஸ் இருந்திருக்கு. அந்த சூட்கேஸ் பக்கத்துல நிக்கவே முடியல. சோ அங்க இருந்த போலீஸ் கர்ச்சீஃபால மூக்க மூடிட்டு அந்த சூட்கேஸ ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அப்படி சூட்கேஸ ஓபன் பண்ணி பார்க்கும்போது அங்க இருந்த எல்லாருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அங்க இருந்த சூட்கேஸ்குள்ள ஒரு பெண்ணோட இறந்த உடல் பல துண்டா வெட்டப்பட்ட நிலையில அழுகி போய் இருந்திருக்கு. இன்னொரு சூட்கேஸ்ல அந்த உடம்போட தலை, கை, கால் இப்படின்னு பல உடல் பாகங்கள் இருந்திருக்கு. இதுல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இறந்த லேடியோட தொடைப்பகுதி மட்டும் அந்த சூட்கேஸ்ல இல்ல. அந்த தொடைப்பகுதி எங்க போயிருக்கும்? கண்டிப்பா அந்த உடல் பார்ட்ஸும் இங்கதான் எங்கேயோ இருக்கும்னு சொல்லி தேடி இருக்காங்க. சில மணி நேரம் தேடினதுக்கு அப்புறம் அந்த வீட்ல இருந்த ஸ்லாப்ல ஒரு பிளாஸ்டிக் கவர் இருந்திருக்கு. அந்த பிளாஸ்டிக் கவர் ரொம்பவே விசித்திரமா இருக்கிறத போலீஸ் பாக்குறாங்க. அதாவது அந்த கவருக்குள்ள சிமெண்ட் கலவையால சீல் வைக்கப்பட்ட 2 மனித தொடைப்பகுதிகள் இருந்திருக்கு. சோ போலீஸ் கிரைம் சீன்ல கிடைச்ச எல்லா உடல் பாகத்தையும் அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இப்போ காணாம போன அந்த லேடி சரோஜினியை தான் இப்படி சூட்கேஸ்குள்ள சடலமா அடைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அவங்களோட அடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க.
சோ போலீஸ் அந்த அபார்ட்மெண்ட் நிர்வாகத்தை சேர்ந்தவங்க கிட்ட அந்த ரூம்ல ஸ்டே பண்ணி இருந்த அந்த நபரோட டீடைல்ஸை கலெக்ட் பண்றாங்க. இப்படி கலெக்ட் பண்ணின டீடைல்ஸை வச்சு அந்த நபருக்கு கால் பண்ணி பாக்குறாங்க. அப்படி கால் பண்ணும்போது அந்த நபரோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப். சோ இனிமே எங்க போய் அந்த நபரை கண்டுபிடிக்கன்னு தெரியாத போலீஸ் அந்த நபரை பத்தி பல இடத்துல விசாரிச்சிருக்காங்க. ஆனா பல நாள் தேடினதுக்கு அப்புறம் கூட அந்த நபரை பத்தின எந்த ஒரு டீடைல்ஸும் கிடைக்கல. இதனால போலீஸ் அவங்களோட நம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு இருந்த இந்த டைம்ல அவங்களுக்கு உற்சாகம் கொடுக்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கு. அந்த விஷயம் என்னன்னா, அந்த ரூம்ல ஸ்டே பண்ணி இருந்த அந்த நபர் சில நாட்களுக்கு முன்னாடி மலேசியால வசிக்கிற ஒரு லேடிக்கு மெயில் சென்ட் பண்ணிருக்கான். இப்போ அந்த மெயில் எந்த பிளேஸ்ல இருந்து போயிருக்கு அப்படிங்கிற ஐபி அட்ரஸை ட்ராக் பண்ணும் போது அந்த அட்ரஸ் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த விசாகப்பட்டினத்தை காட்டியிருக்கு. சோ உடனடியா தன்னோட ஸ்பெஷல் டீமை கூட்டிட்டு போலீஸ் விசாகப்பட்டினத்துக்கு போயிருக்காங்க. இப்போ விசாகப்பட்டினத்துக்கு போன போலீஸ் அங்க இருந்த அந்த நபரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போ அந்த நபர்கிட்ட விசாரிச்ச போலீஸ்க்கு பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. திருநெல்வேலிய சொந்த ஊரா கொண்ட அந்த நபரோட பேரு யாசர் அராபத். 30 வயசான இவரு சில வருஷத்துக்கு முன்னாடி மலேசியால வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்படி மலேசியால வேலை பார்க்கும் போதுதான் அந்த நபருக்கு மலேசியால இருக்கிற ஒரு பொண்ணோட காதல் ஏற்பட்டிருக்கு. ஒரு சில வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப இந்தியாவுக்கு வந்த யாசர் அந்த பொண்ணுக்கு அடிக்கடி மெயில் அனுப்பி தன்னோட காதலை வெளிப்படுத்துறது வழக்கமா இருந்திருக்கு. இப்போ அந்த லேடி சரோஜினிய கொலை பண்ணினதுக்கு அப்புறம் கூட தன்னோட லவ்வருக்கு ஒரு மெயில் சென்ட் பண்ணிருக்கான். அந்த ஒரு மெயில வச்சுதான் போலீஸ் இந்த நபரை மார்ச் 2ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கு வந்த இந்த நபர் அவினாசி பகுதியில இருக்கிற நகேஜா அபார்ட்மெண்ட்ல ஸ்டே பண்ணிருக்கான். இப்படி அந்த அபார்ட்மெண்ட்ல ஸ்டே பண்ணி இருந்த இந்த நபர் கூட 54 வயசான சரோஜாவுக்கு நட்பு ஏற்பட்டிருக்கு. அந்த வீட்டுல யாசர் மட்டும் தனியா இருக்கிறனால கேஸ் அடுப்பை எப்படி பத்த வைக்கன்னு தெரியாம சில சமயம் சரோஜினி கிட்ட உதவி கேட்டிருக்கான். இதனால சரோஜினியும் அந்த நபருக்கு தேவையான எல்லா உதவியையும் பண்ணிருக்காங்க. இதே மாதிரிதான் சம்பவம் நடந்த அன்னைக்கு தன்னோட வீட்டுல தனியா இருந்த சரோஜினி கிட்ட மறுபடியும் கேஸ் அடுப்பை பத்த வைக்க முடியல, சோ கோச்சிக்காம வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கான். வீட்டுக்கே தேடி வந்து உதவி கேட்டதுனால சரோஜினியும் அந்த நபரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ள சரோஜினி அடியெடுத்து வச்சதுமே யாசர் அந்த வீட்டோட கதவை லாக் பண்ணிருக்கான். ஆனா இத அந்த லேடி கவனிக்கல. இப்போ ஸ்ட்ரெயிட்டா கிச்சனுக்கு போன சரோஜினி அங்க இருந்த கேஸ் அடுப்பை பத்த வச்சுட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்த யாசர் அந்த லேடியோட வாயை இறுக்கமா பொத்தி பலமா அடிச்சிருக்கான். வலி தாங்க முடியாம அந்த லேடி கத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த லேடியோட சத்தம் கேட்டு யாரும் வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கறனால அந்த லேடியோட கழுத்தை இறுக்கமா நெரிச்சுக்கிட்டே பக்கத்துல இருந்த கத்திய வச்சு பலமா தாக்கியிருக்கான். கொஞ்ச நேரம் அவன்கிட்ட போராடிட்டு இருந்த அந்த லேடி கடைசியா மூச்சு விட முடியாம இறந்து போறாங்க.
இதுக்கப்புறமா அந்த இறந்த உடலை என்ன பண்றதுன்னு தெரியாம 2 நாளா தன்னோட வீட்லயே வச்சு இறந்த உடல் கூட இருந்திருக்கான். அந்த உடலை டிஸ்போஸ் பண்ண நினைக்கும் போதெல்லாம் அந்த பகுதியில ஆள் நடமாட்டம் அதிகமாவே இருந்திருக்கு. சோ கண்டிப்பா இந்த பாடிய வெளியில எடுத்துட்டு போனா மாட்டிப்போன்னு நினைச்சு கடைக்கு போய் ஷார்ப்பான கத்தியையும் 2 டிராவல் பேக்கையும் வாங்கிட்டு வந்திருக்கான். இப்போ அந்த லேடிய பல பார்ட்ஸா வெட்டி ஒரு சூட்கேஸ்ல தலையில்லாத உடலையும் இன்னொரு சூட்கேஸ்ல தலையையும் கை காலையும் வச்சிருக்கான். ஆனா அந்த லேடியோட தொடைப்பகுதியை வைக்க அந்த சூட்கேஸ்ல இடம் இல்ல. இதனால அந்த 2 தொடைப்பகுதியையும் ஒரு பெரிய பிளாஸ்டிக் கவர்ல வச்சு துர்நாற்றம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள சிமெண்ட் கலவைய ஊத்தி வச்சிருக்கான். என்னதான் இவன் போலீஸ் கிட்ட மாட்டக்கூடாது, துர்நாற்றம் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சாலும் கடைசியில போலீஸ் கிட்ட மாட்டிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு வாரமா அந்த இறந்த சடலத்தோட அதே வீட்டுல தான் ஸ்டே பண்ணிட்டு இருந்திருக்கான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த லேடிய யாசர் கொலை பண்ணின ஒரு சில நாட்கள்லயே அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்து துர்நாற்றம் வந்திருக்கு. ஆனா எலிதான் செத்து போச்சுன்னு நினைச்சு அந்த அபார்ட்மெண்ட் மக்கள் அசால்ட்டா இருந்திருக்காங்க. ஆனா நாளாக நாளாக துர்நாற்றம் வந்துட்டே இருந்ததுனால அந்த அபார்ட்மெண்ட்டையே கிருமி நாசினிய வச்சு கிளீன் பண்ணிருக்காங்க. இப்படி கிளீன் பண்ணுனதுனால அந்த துர்நாற்றம் கொஞ்சம் கம்மியாகிருக்கு. ஆனா மறுபடியும் ஹெவியான துர்நாற்றம் வந்துட்டே இருந்ததுனால அந்த அபார்ட்மெண்ட் நிர்வாகத்தை சேர்ந்தவங்க சந்தேகத்தின் பேர்ல போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காங்க. இதனால போலீஸ் மறுபடியும் அந்த அபார்ட்மெண்ட்டை செக் பண்ணும் போதுதான் இந்த பயங்கர சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இப்போ யாசர் போலீஸ் கிட்ட அந்த 54 வயசான லேடிய கொலை பண்ணினதுக்கு ஒரு காரணத்தை சொல்லியிருக்கான். அந்த காரணம் என்னன்னா, மலேசியால இருந்து இந்தியாவுக்கு வந்த யாசர் ஸ்ட்ரெயிட்டா தன்னோட பேரண்ட்ஸை பார்க்க திருநெல்வேலிக்கு போயிருக்கான். இப்போ அங்க போன அவன் தன்னோட பேரண்ட்ஸோட எந்த ஒரு பேச்சையும் கேட்காம கையில இருக்கிற எல்லா பணத்தையும் பல மாநிலத்துக்கு போய் ஜாலியா என்ஜாய் பண்ணி செலவு பண்ணிருக்கான். இதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த அவன் தன்னோட அம்மா கிட்ட இருந்த 40 சவரன் நகைய வாங்கி அந்த நகைய 6 லட்சத்துக்கு வித்து ஒரு காரை வாங்கியிருக்கான். இப்போ தான் வாங்கின அந்த காரை எடுத்துட்டு கோவையில இருக்கிற அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு வந்து வாடகைக்கு குடியிருந்திருக்கான். இப்போ அபார்ட்மெண்ட்டுக்கு வந்த அந்த நபர் அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்த அந்த லேடி சரோஜினி கிட்ட ஃப்ரெண்டா பழகிருக்கான். அவன் இப்படி ஃப்ரெண்டா பழகுனதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருந்திருக்கு. அது என்னன்னா, அந்த 54 வயசான லேடி எப்பவும் அவங்களோட கழுத்துல சில தங்க செயின் போட்டிருப்பாங்க. சோ அந்த செயின் பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்த யாசரோட கண்ணை உறுத்திருக்கு. அதனால எப்பவும் போல கேஸ் அடுப்பை பத்த வைக்கிறதுக்காக அந்த லேடிய தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போன அவன் கேஸ் அடுப்பை பத்த வச்சுட்டு இருந்த அந்த லேடியோட 12 சவரன் தங்க நகையை திருட ட்ரை பண்ணிருக்கான். இதனால பயந்து போன சரோஜினி கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டைம்ல தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி யாசர் எல்லா கொடூரத்தையும் பண்ணிருக்கான். நடந்த எல்லா பயங்கரத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் யாசரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. இந்த கேஸ் 2016வது வருஷம் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு வந்தப்போ கோவை நீதிமன்றம் இந்த நபருக்கு மரண தண்டனையும் 7 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் அளிச்சது மட்டும் இல்லாம 20,000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க.
நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த சொசைட்டில யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியல. மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சு உதவி செய்ய போன அந்த லேடி கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. வேலை பார்த்து உழைச்சு சம்பாதிக்காம மத்தவங்க உழைச்ச பணத்துல வாங்கின அந்த நகையை திருடி சுகபோகமா வாழலான்னு நினைச்ச இந்த யாசரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.